இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
இந்திய சினிமாவில் வடக்கு தெற்கு என்ற பேதம் இருக்கக்கூடாது என மத்திய அமைச்சர் எல்.முருகன் அறிவுறுத்தியுள்ளார். கோவா சர்வதேச திரைப்பட விழா குறித்த ஆலோசனைக்கு பின் சென்னையில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை மினி டாக்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
மக்களுக்கு குறிப்பாக இண்டஸ்ட்ரி, அந்த துறையை சார்ந்தவர்கள் இதில் அதிகமாக கலந்து கொள்ள வேண்டும், அவர்களுடைய பங்களிப்பு இருக்க வேண்டும், அவர்கள் இதை ஓன் பண்ண வேண்டும் என்பதற்காக தான் நாம் அதை நடத்தி கொண்டு இருக்கிறோம். போன வருடத்திற்கு முன்னாடி சிரஞ்சீவி அவர்களுக்கு கௌரவப்படுத்தினோம். அதுக்கு ஒரு ரெண்டு வருடத்திற்கு முன்னாடி திரு ரஜினிகாந்த் அவர்களுக்கு கௌரவப்படுத்தினோம். போன ஆண்டு திருமதி மாதுரி தீக்ஷத் அவர்களை கௌரவப்படுத்தினோம். இந்த ஆண்டு நாம் இன்னும் அனௌன்ஸ் பண்ண இருக்கிறோம் யாருக்கென்று. ஏன்னா இதனாலனா ஒரே நாடு ஒரே சினிமா, இதில் நோ பேதம், வடக்கு தெற்கு இதெல்லாம் எந்த ஒரு பேதமும் கிடையாது. Cinema is cinema, entertainment is entertainment. ஒரே நாடு ஒரே சினிமா என்கின்ற அந்த இதில் நாம் சினிமா துறையை எடுத்துக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். கிரியேட்டிவ் எக்கானமியில் ஒரு மிகப்பெரிய ஒரு கேப் இருக்கிறது. சர்வதேச அளவில் நாம் இன்றைக்கு இருக்கின்ற ஒரு பெரிய கேப் இருக்கிறது. இந்த கேப்பை நாம் ஃபில் பண்ணுவதன் மூலம் பெரிய அளவில் வேலைவாய்ப்பு கிடைக்கும். ஓடிடியில் பொறுத்தளவுக்கு சுதந்திரமாக நீங்கள் இயங்கும் போதும் கூட இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு, இந்த நாட்டினுடைய சாவரினிட்டி, இந்த நாட்டினுடைய கலாச்சாரம், இதையெல்லாம் நாம் பாதுகாக்கப்பட வேண்டியது நம்மளுடைய ஒரு பொறுப்பாக இருக்கிறது. இந்த நாட்டுக்கு எதிராக செயல்படும் செயல்களை நாம் அனுமதிக்க முடியாது. அதே போல் இந்த நாட்டினுடைய கலாச்சாரத்திற்கு எதிராக என்னதான் freedom of press, freedom of express இருந்தாலும் கூட நாம் உங்களுடைய மற்றவர்களுடைய உரிமையை, மற்றவர்களுடைய மனதளவிலான மற்றவர்களுடைய சென்சிட்டிவிட்டியை நீங்கள் பாதிக்காதவர்களும் நாம் அது அது ஒன்றும் பண்ணோம். ஆனால் அதை மற்றவர்களுடைய சென்டிமெண்ட்டை வந்து தாக்கும் பொழுது நிச்சயமாக அதற்கு மேல் நடவடிக்கை எடுத்து தான் ஆக வேண்டும். அமரன் போன்ற ஒரு, நான் எப்பயுமே ஜென்ரலாக ஒரு படத்தை, ஏன்னா ஒரு ஐஎன்பி மினிஸ்டராக இருக்கிறனால ஒரு படத்தை பற்றி எப்பயுமே நான் கமெண்ட் சொல்கிறேன். ஆனால் அமரன் போன்ற ஒரு நல்ல படங்களை, ஒரு தேசபக்தி உள்ள படங்களை, அந்த படங்களை நாம் வரவேற்பது நம்ம அனைவருக்கும் இந்த நாட்டினுடைய மேலே நாம் வைத்திருக்கின்ற ஒரு மரியாதை, நம்மளுக்கு நாட்டை காக்கின்ற இராணுவ வீரர்களுக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு படத்தை கொடுத்திருக்கிறார்கள். அதை நாம் வரவேற்போம்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.